முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களே, நமது ஊரில் இப்போ பல விஷயங்கள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்து நாங்கள் நல்லது பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணோம், அப்படி பண்ணோம், இப்படி பண்ணோம், நிறைய கதை அடிச்சிருப்பாங்க, உங்களை நம்ப வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் நம்பிக்கிட்டு இருப்பீங்க. வெத்து வெட்டு வெட்டிக்கிட்டே இருப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் நம்பியிருப்பீங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், பார்ப்போம். என்னுடைய கோரிக்கை ஒன்றே ஒன்று தான், மெயின் கோரிக்கை. ஆரம்பத்தில் பழைய காரியதரிசிகள் ஒப்படைச்ச கணக்கு வழக்கு வேணும். இன்னொன்று, ஆலய சொத்து ஆலயத்துக்கு கிரைய பத்திரம் மூலமாக பாத்திப்படுத்தணும். கிரைய பத்திரம் மூலமாக பாத்திரப்படுத்தணும். அப்படின்னா அடமானம் வச்சுருக்க பத்திரத்தை ரத்து பண்ணணும், கிரயமாக பாத்திப்படுத்தணும். இந்த அஃபிடாவிட் மூலியமாக தகுந்த வெண்ணெலையில் போட்டு விடுறது அந்த பிஸ்னஸே வேண்டாம். பண்ணினால் நான் நீதிமன்றத்தில் தொடுத்திருக்கக்கூடிய வழக்கு வரக்கூடியதோ வரப்போகுதோ அதை நான் திரும்ப பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதை முதல்ல சொல்லிடுறேன். அடுத்து இப்போ ஊரில் ஒரு இந்த மக்களெல்லாம் அந்த மரத்தாம்பட்டு மச்சான் அதை இதையும் சொல்லிவிட்டு மக்கள்லாம் நீங்கள் அதை பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவங்களாம் பேசுகிறது வந்து உண்மையாக பொய்யா நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அவருடைய இடத்துல தானே அவர் வச்சுருக்கிறாரு கல்ற, அதனால் இவருக்கு என்ன பாதகம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இந்த நடுத்தருவில் இருக்கவங்களும் தெற்கு தெருவில் இருக்கவங்களும் வடக்கு தெருவில் இருக்கவங்களும் நீர்மலை எப்படி கம்மாய்க்கு எடுக்க போவீங்க? பிளாக் பண்ணிட்டாங்க. நான் 2 பதிவில் முன்ன பதிவில் சொல்லியிருக்கேன்ல, பிளாக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அவருக்கு தான் போட்டாச்சே, விட்டுட்டு போயிட வேண்டியானே அப்படின்னு சொல்கிறீங்களா? சொல்லுங்கள். அப்படியெல்லாம் விட்டுட்டு போக முடியாது, புரியுதா? நீங்கள் எனக்கு உதவி செஞ்சாலும் சரி, ஓத்துறம் சொன்னாலும் சரி, எனக்கு அது வேறு விஷயம். இந்த விஷயத்தில் நீங்கள் யாரை எனக்கு குறுக்க வந்தாலும் சரி நான் விட மாட்டேன். நான் ரெக்கார்டு பூர்வமாக ப்ரூவ் பண்ணுவேன் உங்கள்கிட்ட. உங்களுக்கு என்ன டவுட்டுனாலும் நீங்கள் எனக்கு கேட்கலாம். சரி, இப்போ ஒரு விஷயத்தை பார்ப்போம். அந்த கல்லறை வந்து அவங்க வச்சுருக்காங்க. இது ஏன் இதை வந்து எடுக்க வந்தோம்னா, என்னுடைய வீட்டு படிக்கட்டை 2 படிக்கட்டை இடித்து கார் ரேம்பெல்லாம் உடைக்கும் போது இவர் என்ன சொல்லியிருக்காரு, டே கேட்ட கேட்ட இழுத்துறாதேடா, கேட்டு விழுந்துச்சா கேஸு பெருசாகிரும்டா அப்படின்னு. அப்போ இவர் தான் நின்றுருக்கார். அன்னைக்கு எனக்கு தெரியலை. அதனால் இவரை விட்டுட்டு நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அது நிலுவையில் இருக்குது. இப்போ வேணாலும் திரும்ப நான் அவரை கம்ப்ளைண்ட்டில் சேர்த்துக்கிடுவேன், புரியுதா? அதனால் அது தப்பு பண்ணவங்களை தான் சொல்கிறேன். தப்பு பண்ணாதவங்களை நான் எதையும் சார மாட்டேன். தப்பு பண்ணலைன்னு எனக்கு தெரிஞ்சுச்சுன்னா நான் எனக்கு அதில் போய் இறங்கவே மாட்டேன். இப்போ பாருங்கள், நான் அவருடைய கல்லறையை எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறது, எடுத்து கொண்டாந்து இங்கே வைக்கணும் அப்படிங்கிறது நானாக சொன்னதில்லை. எனக்கு வந்து அது ஒன்றும் இல்லை. மூவர் அடங்கிய 3 பெஞ்சுகள் அடங்கிய ஒரு சென்னை உயர்நீதிமன்ற பெஞ்சில் கொடுத்த தீர்ப்பு. அது எல்லா வழக்குமே வந்து சிங்கிள் பெஞ்சில் முடியும், டபுள் பெஞ்சில் முடியும், ட்ரிபிள் பெஞ்சுக்கு போகுது அப்படின்னா மிக முக்கியமான வழக்குகள் தான் போகும். அது தலைமை நீதி அரசர் நியமித்து அந்த பெஞ்சை அமைச்சு அவங்க கொடுப்பாங்க. இது என்னென்னா கீழ் சிங்கிள் பெஞ்சில் நடந்திருக்கு. அடுத்து அதுக்கு அடுத்து எங்கே போயிருக்கு? ரெண்டாவது பெஞ்சுக்கு போகல, மூணாவது பெஞ்சுக்கு போயிருக்கு. அப்படின்னா இது முக்கியமாக இடம் பெற்றிருக்கு. அந்த முக்கியத்தை தான் நான் வந்து ஏற்கனவே ஒரு தடவை பதிவில் சொன்னேன்னா என்னன்னு தெரியல, அதை நான் இப்போ திரும்ப படித்து காட்டுறேன். நீங்கள் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. இவங்க சொல்லுவாங்க, இந்த மெச்சர் இருக்கார்ல, இவர் இப்படியே தூண்டி விடுறது அவருக்கு பழக்கம். கூட்டத்தில் உட்காந்து அவனு சொல்லுவார், வெளியே நின்று ஒன்று சொல்லுவார், இப்படி அடுத்தவனை தூண்டி விட்டு அடுத்தவனை சிக்கலை மாட்டி விட்றாரு. இதே மாதிரியே அவன் ஜம்மனி இருப்பாப்புல. ஆனால் இவங்க இந்த வேலையில் யார் நம்பாதீங்க. பாருங்கள், 21/7/2023 போன வருஷம் வந்து தீர்ப்பான செய்தி. பட்டா நிலத்தை மயானமாக பயன்படுத்த முடியாது. சென்னை உயர்நீதிமன்ற முழு அமர்வு. முழு அமர்வுனா நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் 3 முழு அமர்வு. அதுக்கு மேலே முழு அமர்வு 5 பேர் 7 பேர் கொண்ட அமர்வுலாம் இருக்குன்னா உச்ச நீதிமன்றத்தில் இருக்குது, டெல்லியில் இருக்குது. சென்னை உயர்நீதிமன்ற முழு அமர்வு தீர்ப்பு. இதில் நான் இதை உங்களுக்கு நான் வெளியிடுறேன், அப்படியே ஃபோட்டோ எடுத்து காப்பி போடுறேன், நீங்கள் படிச்சு பாருங்க. சென்னை பஞ்சாயத்து சட்டத்தின்படி பட்டா நிலத்தை மயானமாக பயன்படுத்த முடியாது என்றும், மயானம் என அறிவிக்கப்பட்ட இடத்தில் தான் இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்ய வேண்டும் எனவும் சென்னை உயர்நீதிமன்றம் முழு அமர்வு தீர்ப்பளித்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் நொச்சிலி கிராமத்தைச் சேர்ந்த பாபு நாயுடு என்பவர் உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே தாக்கல் செய்திருந்த மனுவில், எங்களது கிராமத்தில் இறந்தவர்களின் உடலை எரிக்கவும் அடக்கம் செய்யவும் தனியாக மயானம் உள்ளது. ஆனால் எங்களது கிராமத்தைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரி என்பவர் இறந்த அவரது கணவரின் உடலை சட்டவிரோதமாக பட்டா நிலத்தை புதைத்துள்ளார். இது தொடர்பாக அதிகாரியிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்திருந்தார். இந்த வழக்கை ஏற்கனவே விசாரித்த உயர்நீதிமன்றம் தனி நீதிபதி பட்டா நிலத்தில் அடக்கம் செய்யப்பட்டவரின் உடலை தோண்டி எடுத்து மயானத்தில் அடக்கம் செய்வதற்கான நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும், இதற்கான செலவு தொகையை ஜெகதீஸ்வரியிடமிருந்து வசூலிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை எதிர்த்து ஜெகதீஸ்வரி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். இறந்தவரின் உடலை பட்டா நிலத்தில் அடக்கம் செய்ய முடியுமா முடியாதா என்பது குறித்த இந்த வழக்கு மீதான விசாரணை தலைமை நீதிபதி உத்தரவின்படி நீதிபதிகள் ஆர். மகாதேவன், ஜி. ஜெயச்சந்திரன், முகமது சபீக் ஆகியோர் அடங்கிய முழு அமர்வில் நடந்தது.
வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பஞ்சாயத்து சட்ட ரீதியாக மயானம் என ஒதுக்கப்பட்டு அல்லது அறிவிக்கப்பட்ட இடத்தில்தான் இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்ய வேண்டும். பட்டா நிலத்தில் இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்ய முடியாது. எனவே சட்டவிரோதமாக பட்டா நிலத்தில் புதைக்கப்பட்ட மனுதாரரின் கணவரின் உடலை தோண்டி எடுத்து மயானத்தில் புதைக்க வேண்டும். பொது சுகாதாரத்திற்கு எதிராக விதிகளை மீறி பட்டா நிலங்களில் இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்திருந்தால் அதை மாற்றுவதற்கான செலவு தொகையையும் சம்பந்தப்பட்டவர்களிடமிருந்து வசூலிக்க வேண்டும் என தீர்ப்பளித்தார். இது 21/7/2023 வந்தது. நல்லா மக்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்த பிற்பாடு இவர் என்ன கிராமத்தில் மச்சான் மைக்கேல் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா, 10 பேர் கையெழுத்து வாங்கி கொடுங்க, நான் அதை வச்சு நீங்கள் எடுத்து வேண்டாம் அப்படின்னு கிராம நிர்வாக அலுவலர் ஏன்னா விஓ சொன்னதாக கிராமங்கள்ட்ட சொல்லிவிட்டு ஒரு 7-10 பேர்கிட்ட எனக்கு கையெழுத்து வாங்கியிருக்காரு. நீங்கள் எத்தனை பேர்ட்ட கையெழுத்து வாங்கினாலும் சரி, இந்த விஓவை தலையிட்டாலும் சரி, இது உனக்கு சாதகமாக அமைய போகிறதே இல்லை. நான் இப்போ சொல்கிறத இதுலேயும் நான் வழக்கு தொடுப்பேன். நான் இப்போ சொல்கிறேன், நீ கையை வாங்கினாலும் சரி, நீ காலை வாங்கினாலும் சரி, நான் கவலையே பட போகிறதில்ல. சட்டத்துக்கு புறமாக நீ என்ன செஞ்சாலும் சரி உங்களை விடவே மாட்டேன். ஊரில் நான் வந்து சட்ட ரீதியாக தான் போவேன். அதுக்காக உங்களை மாதிரிக்க கல்லறிவேன், காலில் செருப்பு கழட்டுவேன், கையை வெட்டுவேன், காலை வெட்டுவேன், அந்த மாதிரிலாம் நான் பேசவே மாட்டேன். சட்டம் இதுதான் விதி சொல்லியிருக்கு. அப்போ விதியை சொல்லி மூவர் அடங்கிய பெஞ்சில் தீர்ப்பு சொன்னதை நான் வந்து நீங்கள் வந்து அப்புறப்படுத்துங்கன்னா வட்டாட்சியருக்கு மனு கொடுத்தேன். வட்டாட்சியருக்கு அவங்க உங்களுக்கு மெமோ கொடுத்துருக்கலாம். நீங்கள் பணத்தை கட்ட வேண்டியதில் நீங்கள் எடுத்து கொண்டுட்டு போய் நம்ம தான் பொது கல்லறை இருக்கலாம், அதில் வச்சுட்டு போயிட வேண்டியானே. இதில் என்ன இருக்குது உங்களுக்கு சிரமம் என்ன இருக்குது? ரோட்டு ஓரத்தில் இருக்குது, பொது சுகாதாரத்துக்கு கேடு விளைவிக்குது. ஒரு அப்ஜெக்ஷன் சொன்னால் போதும். நீ 10 பேர் நான் இந்த கிராமத்தில் பூரா பேர்ட்டையும் நீங்கள் கையெழுத்து வாங்க, நான் அதை பற்றி கொலைப்பட மாட்டேன். உனக்கு விஓவை சப்போர்ட் பண்ணாலும் நான் அதை பற்றி கொலைப்பட மாட்டேன். நீ தாசில்தாரை சப்போர்ட் பண்ணாலும் கொல்ல மாட்டேன். மாவட்ட நிர்வாகம் செய்ய சொல்லியிருக்கு. மாவட்ட நிர்வாகம் என்பது வருவாய்த்துறை நிர்வாகம், அது தாசில்தாருக்கு கட்டுப்பட்டது தான். ஆகவே இதில் விஓ தலையிடுறார் அப்படின்னா இது ஒரு தடவை இந்த மூவர் அடங்கிய தீர்ப்புக்கு எதிராக செயல்படுறாருன்னு சொல்லிட்டு காரணம் சொல்ல வேண்டிய நிலைமை உருவாகிவிடும். ஆகவே விஓ ஒரு வந்து நீங்கள் கிராம மக்கள்கிட்ட தவறாக சொல்லி கையெழுத்து வாங்காதீங்க. அப்படி அவர் சொல்லியிருக்கிறது வாய்ப்பே இல்லை. 100க்கு 100 அவர் சொல்லவும் மாட்டார், சொல்லியிருக்க வாய்ப்பும் இல்லை. அப்படி மக்களை நீங்கள் ஏமாற்றாதீங்க. நீங்கள் இந்த மாதிரிக்க ஒரு 10 பேர்ட்டையோ 100 பேர்ட்டையோ நீங்கள் கையெழுத்து வாங்கி கொடுத்தீங்கன்னா குற்றச்சாட்டை உங்கள் மேலே கண்டிப்பாக சுமத்தியே விடுவேன். நீங்கள் தீர்ப்புக்கு எதிராக நீங்கள் 1000 பேருக்கு கையெழுத்து போட்டாலும் செல்லாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிராம மக்களை நீங்கள் யார் கையெழுத்து போட்டாலும் நீங்களையும் அதில் ரெஸ்பாண்டண்ட்டாக உங்களை சேர்ப்பேன், நீங்கள் பொறுப்பாளியாக சேர்ப்பேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் நீங்கள் கையெழுத்து கேட்குறாங்க கையெழுத்து கேட்குறாங்கன்னு போட்டுட்டு நீங்கள் நான் ஏமாளி இல்லை, நான் கேனப்ப இல்லை, நான் விட்டுட்டு போகிறதுக்கு. அதுக்காக தவறான ஒரு கிராம நிர்வாக அலுவலரை கிராமத்தில் தப்பான விஷயத்துக்கு பயன்படுத்த நீங்கள் முயற்சி பண்ணாதீங்க. அவர் பேரை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க.
விஓ சொன்னார் கையெழுத்து போடுங்க, விஓ சொன்னார் கையெழுத்து போடுங்க, கையெழுத்து கேட்குறாரு, தவிர்த்துருங்க. ஒரு பேரை இங்கே பயன்படுத்தாதீங்க. பயன்படுத்தினால் அதனுடைய விளைவுகளை நீங்கள் தான் சந்திக்கணும். சட்ட ரீதியாக தான் போவேன். மக்கள் நல்லா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆகவே அது என்ன சொல்லியிருக்காங்க, அதற்கான செலவு தொகையை வசூலிக்க வேண்டும். என்ன ஆனாலும் சரி, ஒரு விஓ 10 தடவை வந்துட்டு போனாலும் 10 தடவை போக்குவரத்து சொல்லி பேட்டா கிட்ட எல்லாத்தையும் ஒரு சாலையை கட்ட வேண்டியதான். அதே மாதிரி வருவாய்த்துறை, ஜேசிபி அது இது என்ன வந்தாலும் சரி எல்லா தொகையும் போட்டு கொஞ்சம் கணிசமாக தான் இருக்குமோ வச்சுக்கோங்களேன். ஒரு 1.5 லட்சம் 2 லட்ச ரூபாய்க்குள்ளே தான் வரும் செலவு, அவ்வளோதான் வரும். ரொம்ப கம்மியானது. அவர் மச்சான் கோயிலில் நிறையா கொள்ளையடிச்சு வச்சுருக்காரு, அதை ஈஸியாக கொடுக்கட்டுமே, எப்படியாவது ஒரு வழியில் செலவு ஆகணும்ல. நீங்கள் தவறான வழியில் நீங்கள் எவ்வளவு காசு பணம் செலவு பண்ணாலும் அது ஒரு வழியில் போய்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் நேர்மையாக சம்பாதிங்க, அது உங்கள் கையிலே இருக்கும். தவறான வழியில் போய் நீங்கள் சம்பாதிச்சா அந்த காசு இப்படி தான் எங்கிட்டாவது போய்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் அதுக்கெல்லாம் இங்கே பயந்துடுறது வருது. என் வீட்டுக்கு வந்தால் அங்கெல்லாம் சாக கிடக்குறாங்கன்னு சொல்கிறது. ஆனால் எலியாசன் இஞ்ஞாசி வீட்டில் மட்டும் கூட்டம் கூட்டமாக போய் பேசுறது. அங்கெல்லாம் நல்லா தானே இருக்காங்க, அங்கேயே போய் பேசிக்கிட்டே இருக்கியே. ஏன் அடுத்து வேறு பிரச்சனை எதுவும் வந்துருச்சோ? வந்திருக்கும், வரலாம், வந்திருக்கலாம், வரும், அப்படிலாம் இருக்குது. அதனால் நீங்கள் மேலும் மேலும் தப்பு பண்ணாதீங்க. தப்பை பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனாலே நான் விட்டுட்டு போயிடுவேன்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் தப்பு பண்ண தப்பு பண்ண நான் வந்து அதுக்கு வேண்டியதை நான் செய்ய தான் செய்வேன். ரெக்கார்டு பூர்வமாக சட்ட விதியின் முற்படுத்த நான் செய்வேன். இதில் வருவாய்த்துறை வட்டாட்சியர் அவர்கள் கீழ்மட்ட அதிகாரி, அதனால வருவாய்த்துறை அதிகாரி தான் அவர். விஓ அவரும் கீழே இருக்கவர். விஓ பேர்களை சொல்லிக்கிட்டு நீங்கள் மக்களை ஏமாத்தாதீங்க. இப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நான் இனிமேல் பேரை குறிப்பிட்டே தான் வழக்கு தொடருவேன். ஏன்னா அவங்க தான் எனக்கு ஃபேஸ் பண்ணணும். அரசாங்க வக்கீல்கள்லாம் ஃபேஸ் பண்ணுற மாதிரிக்கெல்லாம் நான் தொடரவே மாட்டேன். பேரை போட்டே போடுவேன் வழக்கு போட்டேன்னா. நீங்கள் கையெழுத்து யார் யார் போட்டுருந்தீங்கனாலும் சரி உங்கள் பேரை போட்டே போடுவேன். நீங்களும் எல்லோரும் வந்து கூண்டியாருங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை இருங்க, நீங்கள் பேசுகிறத நம்பாதீங்க. ஆகவே இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிடுவோம். அடுத்த பதிவில் அடுத்த பார்ப்போம். வணக்கம்.